நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:02. இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் நெசட்டிலே பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ச்சியாக கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றார். அவருக்கு கேள்வி கேட்பது விருப்பமில்லை. அவரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் யுத்தம் செய்து ஏனையவர்களை கொலை செய்து கொண்டிருப்பார். அவரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் இளம் எம்பி ஒருவர் கேட்ட கேள்வி அவரை மூக்குடைப்பட வைத்திருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு, உன்னுடைய தனிப்பட்ட ஊழலுக்காக நாட்டை காட்டிக் கொடுக்கின்றாய், நாட்டை அழிவில் பாதையில் இட்டு செல்கின்றாய் என்று இளம் எம்பி கேள்வி கேட்டது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் ஒரு இழிவாகவும் நெதன்யாகுக்கு இருக்கிறது. அது தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம்.
מאשימה אותך, בנימין נתניהו. מאשימה אותך בטבח 7 באוקטובר. האסון הגדול ביותר שידעה המדינה קרה במשמרתך. גם אם אתה ישן עם מצפון נקי, לא נשכח לך, נזעק את ההפקרה, תקום ועדת חקירה ממלכתית. אני מאשימה אותך, בנימין נתניהו, במימון החמאס, בבניית הטרור ועצימת העיניים מהאיום הקיומי עלינו, בהפקרת ביטחון המדינה כמדיניות. ביטחון הוא לא אינסטרומנט פוליטי, שמעת? הוא מעל הכל. אני מאשימה אותך, נתניהו.
இதான் இவர் சொல்கின்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, நெதன்யாகு ஒரு குற்றவாளி, உன்னுடைய தேவைகளுக்காக நாடாளுமன்றத்தை கேவலப்படுத்துகின்றாய். அது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தினுடைய முக்கியத்துவத்தை, பொறுப்பை இல்லாமலாக்குகின்றார். ஆனால் இப்ப எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இஸ்ரேலை வந்து மீள கட்டியெழுப்ப வேணும். ஏனெனில் இஸ்ரேலை மீள கட்டியெழுப்புவதற்கு அவ்வளவு தூரம் இஸ்ரேல் வந்து கஷ்டப்பட்டிருக்கிறது, தாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். உங்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அதிலிருந்து தப்புவதற்காக இந்த விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, இந்த யூத மக்களை மற்றும் ட்ரம்போடு சேர்ந்து நீங்கள் காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் நீங்கள் பொறுப்பு கூட வேண்டும். இந்த டசன் கணக்கான கைது செய்யப்பட்ட மக்கள் அல்லது ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்து கொண்டு போன மக்களை நீங்கள் காப்பாற்றவே இல்லை, அவர்களை கொலை செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய ஒரே ஒரு தேவைக்காக, உங்களுடைய ஊழலை மறைப்பதற்காக இவ்வாறு செய்திருக்கின்றீர்கள். ஆகவே இந்த விஷயத்திலிருந்து முழுமையான பொறுப்பை நீங்கள் தான் கூற வேண்டும். கிட்டத்தட்ட 30 வருஷமாக நாங்கள் அலக்கழிந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்ரேல் வந்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதனை இல்லாமலாக்குவதற்கான எந்த நடவடிக்கையும் நீங்கள் செய்யவில்லை.
இந்த ஒரு முக்கியமான ஒரு கேவலமான ஒரு கவர்னராக, ஒரு நீங்கள் கேவலமான ஒரு பிரதமராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே நெதன்யாகு, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்ப்பதற்காக இஸ்ரேல் மக்களினுடைய வாழ்க்கையை காவு கொடுத்து விட்டீர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இது ஒரு சூப்பர் மார்க்கெட்ல செய்கின்ற ஒரு வேலை அல்ல, ஒரு வியாபாரம் அல்ல. இது வந்து ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நெதன்யாகு நாசப்படுத்தி விட்டார். அவர் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும். அவர் மீது முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னோன்ன எம்பிமார்கள் எழுந்து நின்று கைதட்டி இருக்கின்றார்கள்.
לא תעלים את 7 באוקטובר. האסון לנצח יישאר, רק החיים תחתיך הפכו לזולים עד כאב.
பாருங்கள்,
אני מאשימה אותך, נתניהו, תקום ועדת חקירה ממלכתית, והיא תחקור גם את הטיוח. אתה לא תנצח את המשפחות השכולות, הן המצפן שלנו. לא תשכתב, לא תמחק, לא תעלים את 7 באוקטובר. האסון לנצח יישאר הכתם על המצח שלך, נתניהו, על המצח שלך ועל הממשלה.
நெதன்யாகு வந்து அக்டோபர் 7 தாக்குதலை தடுக்க தவறிவிட்டார். அவர் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட வேண்டும். இதுதான் நாங்கள் இஸ்ரேலிய மக்களாக அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்று அவர் குறிப்பிட்டார். நெதன்யாகு முகத்தில் ஈயாடவில்லை. அங்குள்ள ஏனைய எம்பிக்களும் அதனை கைதட்டி வரவேற்றிருக்கின்றார்கள். ஆகவே நெதன்யாகு தன்னுடைய ஊழல் குற்றச்சாட்டுக்களை மறைப்பதற்காக உடனடியாகவே ஒரு யுத்தத்தை அமுல் செய்து விடுவார். அது லெபனான் மீதான யுத்தமாக இருக்கட்டும், அல்லது காசா மீதான யுத்தமாக இருக்கட்டும், சிரியா மீதான யுத்தமாக இருக்கட்டும், உடனடியாக ஒரு யுத்தத்தை கொண்டு வந்து விடுவார் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்பது மிக முக்கியமாக இந்த பாராளுமன்ற அமர்வின் பொழுது மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து காசா போரின் பொழுது பேச்சுவார்த்தைகளில் முன்னணி பங்காற்றியவரும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவருமான இஸ்ரேலின் மூலோபாய விவகார அமைச்சர் ரான் தெர்மர் செவ்வாய்க்கிழமை ராஜினாமா செய்திருக்கிறார். இஸ்ரேலிய ஊடகங்களில் பல வாரங்களாக இது ஒரு ஊகமாக நிலவியதை தொடர்ந்து அவரது விலகல் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் வாஷிங்டனுக்கான இஸ்ரேலின் தூதராக பல ஆண்டுகள் பணியாற்றியவர் அந்த தேர்தல் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முக்கியமான தொடர்பாடல் மூலோபாயமாக அவர் விளங்கியிருக்கின்றார். மூலோபாய விவகார அமைச்சர் என்ற பதவியை தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வருவதாக அல்லது அதிலிருந்து விலகுவதாக அவர் எழுதியிருக்கின்றார். பிரதமர் அலுவலகத்திலிருந்து இந்த விலகலுக்கான உடனடி பதில் எதுவுமே கிடைக்கவில்லை.
அமெரிக்காவில் பிறந்தவர் டெர்மர் 2022 டிசம்பரில் இந்த மூலோபாய விவகார அமைச்சராக ஆன பொழுது 2 ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்ற மாட்டேன் என்று குடும்பத்துக்கு சொன்னதாகவும், அதனால் தான் இந்த அமைச்சர் பதவியை அமைச்சர் பதவியிலிருந்து விலகியதாகவும் குறிப்பிடுகின்றார். ஜூன் மாதத்திலே ஈரானின் இராணுவ அணுசக்தி திறனின் இருத்தலியல் அச்சுறுத்தலை அகற்ற நெதன்யாகுவோடு இணைந்து அவர் பணியாற்றி இருக்கின்றார். இரண்டாவது, அக்டோபரில் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலின் பணைய கைதிகளை திரும்ப பெறுவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்தும் அவர் உள்ளே வேலை செய்திருக்கிறார். எதிர்காலத்தில் தான் எதிர்பார்ப்பது தனக்கு தெரியாது, ஆனாலும் தனக்கு நிச்சயமாக தெரிந்த ஒன்று, தான் செய்யும் எல்லாவற்றிலும் யூத மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க தனது பங்களிப்பை தொடர்ந்து செய்வேன் என்று டெர்மர் எழுதியிருக்கின்றார். ஆனால் டெர்மர் நெதன்யாகுவின் மிகவும் நம்பகரமான ஆலோசகராக ஒருவராக இருந்தார். அக்டோபர் போர் நிறுத்தம் குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் மற்றும் அரபு நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். வாஷிங்டனுக்கு தூதுவராக 2013-21 இருந்திருக்கின்றார். 2017-21 வரை குடியரசுக் கட்சி ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முதல் பதவி காலத்தோடு அவர் வேலை செய்திருக்கிறார். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அவர் விலகி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அவருடைய விலகல் இஸ்ரேலிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திங்களன்று இஸ்ரேலின் பாராளுமன்றமான நெசட்லே சொன்னார், போர் இன்னும் முடிவடையவில்லை என்று. தங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயல்பவர்கள் மீண்டும் ஆயுதம் ஏந்தி வருகிறார்கள், அவர்கள் எங்களை அழிக்கும் நோக்கத்தை கைவிடவில்லை, நாங்களும் அவர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்ப என்ன பிரச்சனைனா, அவருக்கு போர் மட்டும்தான் அவருடைய வாழ்வை நீடிக்கக்கூடியதாக இருக்கிறது, அரசியல் வாழ்வை. போரை நிறுத்திவிட்டால் அவருடைய அரசியல் வாழ்வு முடிவடைந்து விடும். அதான் நெசட்ல வந்து அந்த பெண்மணி அமைச்சருடைய உரை, அந்த எம்பியினுடைய உரை முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. மீண்டும் மீண்டும் அவர் குத்தி காட்டுகின்றார், நீதான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, நீதான் இந்த அக்டோபர் 7க்கு பொறுப்பு, நீதான் இஸ்ரேலை அழிய விட்டதற்கு பொறுப்பு, பணைய கைதிகளை கொண்டு வராமல் விட்டதற்கு பொறுப்பு என்று மீண்டும் மீண்டும் அவர் மீது குற்றம் சாட்டப்படும் பொழுது அவர் முகத்தை எங்கே வைப்பது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருந்ததை அந்த வீடியோவை நீங்க திருப்பி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது, பல முக்கியமான விஷயங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல விஷயங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் உள்ள பழமைவாத கிறிஸ்தவ சமூகத்தின் ஆதரவை மீண்டும் பெறுவதை நோக்கமாக கொண்டு பல மில்லியன் டாலர்கள் மக்கள் தொடர்புக்காக இஸ்ரேல் செலவழித்திருக்கிறது என்று ஒரு செய்தி தற்பொழுது வந்திருக்கிறது. டெல் அவிவ் ஆட்சி அதன் பிம்பம் உடைந்து நொறுங்கிவிட்டது. அதனை மீட்டெடுக்கவும் மீண்டும் ஆதரவை பெறவும் டொனால்டு ட்ரம்பினுடைய கூட்டாளிகளோடு தொடர்புடைய அமெரிக்க நிறுவனங்கள் மற்றும் சுவிசேஷ நெட்வொர்க்குகளுடன் பல மில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. இஸ்ரேல் அமெரிக்காவில் அதன் பல பாரம்பரிய நட்பு நாடுகளின் ஆதரவிலே சரிவை கண்டிருக்கிறது. மேலும் அமெரிக்க பழமைவாதிகள் மற்றும் கிறிஸ்தவர்களிடையே தற்பொழுது இஸ்ரேலுக்கு மதிப்பே இல்லை, பிளவாகத்தான் இருக்கிறது. இந்த பிளவை தவிர்க்க என்ன செய்யறாங்கன்னா, மேம்பட்ட டிஜிட்டல் ஆன்லைன் ஆஃப்லைன் பிரச்சாரங்களில் மில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்திருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் இப்ப சுவிசேஷ இயக்கங்களுடன் சேர்ந்து அவர்களுடைய வாட்ஸ்அப்பில், அவர்களுடைய பேஸ்புக்கில், அவருக்கு முதலாவது காட்டும் இஸ்ரேல் நல்லவர்கள், நீங்கள் இஸ்ரேலோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் யூதர்கள், கிறிஸ்தவர்களோடு கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உண்மையில ஈசா நபிய கொலை செய்ய தூண்டியவர்களே வந்து யூதர்கள் தான். ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தேவாலயங்களில் கவனம் செலுத்துகின்றார்கள் அப்பொழுது. அது மட்டுமல்ல, இந்த முயற்சிகளில் செல்வாக்கு செலுத்துபவர்கள் AI ஊடாக ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். ஆகவே ஹரட் செய்தித்தாள் சொன்னபடி இஸ்ரேல் வந்து $6 மில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தங்களை உள்ளடக்கிய இந்த நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது இந்த ஒப்பந்தங்கள். ட்ரம்பின் முன்னாள் டிஜிட்டல் பிரச்சார மேலாளர் ஃப்ரெட் பாஸ்கேலுக்கு சொந்தமான கிளாக் டவர் எக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். எப்படி எப்படி இந்த பிரச்சாரங்களை செய்திருக்கிறார்கள் பாருங்க. ஒவ்வொரு மாதமும் 100 முதன்மை உள்ளடக்க கிளிப்ஸ்களை வந்து இந்த பேஸ்புக்கில் அவர்களுக்கு அனுப்புற, கிறிஸ்தவர்களுக்கு அனுப்புறது. இது மாதாந்திர பதிவுகள் கிட்டத்தட்ட 50 மில்லியன் பதிவுகள் என்ற இலக்கை கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் இவ்வளவு என்ன டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் தளங்கள் வழியாக இளம் அமெரிக்கர்களை என்ன செய்ய வேண்டும்னா இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்களாக மாற்ற வேண்டும். வானொலி நிலையங்கள், வலைத்தளங்களை வைத்திருக்கும் பழமைவாத கிறிஸ்தவ அமைப்புகள், மீடியா நெட்வொர்க்குகளோடு தொடர்பட்டு ஒவ்வொருவருக்கும் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து இவ்வாறான வேலைகளை செய்வதற்காக அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு நெதன்யாகு மீது இருக்கின்ற இந்த பழிச்சொல்லை அகற்றவும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பது தற்பொழுது பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆகவே நெதன்யாகு இஸ்ரேலே அவருடைய தகுதியை இழந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இதனை அவர் கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே பிரபல்யப்படுத்துவதற்கு மில்லியன் கணக்கான, அதாவது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு, இஸ்ரேலை முன்னிலைப்படுத்துவதற்கு மில்லியன் கணக்கான பணங்களை செலவழித்து, டாலர்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே தகவல். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.